اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய நேயர்களே, அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்கிற இந்த பகுதியின் வழியாய் இஸ்லாமிய வரலாறுகளை ஹலீஃபாக்கள் காலம் தொடங்கி அதற்கு பின்னாலே நீண்ட நெடுங்காலம் இந்த உலகத்தில் கோலோச்சிய முஸ்லிம்களின் ஆட்சி கால விஷயங்கள், சரித்திர சான்றுகள், பல்வேறு நல்லடியார்கள், நபிமார்கள், நாதாக்களுடைய வரலாற்று செய்திகள், இவற்றின் வழியாக நாம் ஆன்மீகத்தை நெருக்கப்படுத்தி கொள்ளுவதற்குள்ள சிந்தனைகளை ஒவ்வொரு நாளும் பார்த்து வருகிறோம். இந்த தஜ்லா யூப்ரட்டிஸ் நதிக்கரையினுடைய கரெக்டாக மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரம்தான் உலகத்தின் அழகு நகரம் பக்தாது. அப்பாசிய ஹலீஃபாக்கள்ல ரெண்டாவது ஆளு மன்சூர்னு ஒருத்தர் வந்தார். அல்லாஹ் அவர் மீது அருள் புரிய வேண்டும். நிறைய வேலை பண்ணார். அவர் தான் பக்தாதுடைய உருவாக்குனர், பக்தாதினுடைய மூல தந்தை. அற்புதமான நகரத்தினுடைய கட்டமைப்பு பக்தாதை அவர்தான் ஏற்படுத்தினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகி சரியா நூற்றி முப்பது வருஷத்துல பக்தாத் அழகு நகரமாக எழில் பெறுகிறது. அழகா தெருவு அமைச்சாங்க, ஒவ்வொரு ஏரியா மஹல்லாவா பிரிச்சாங்க. அற்புதமான கட்டமைப்பு அமைக்கப்பட்டது. இப்பதான் பக்தாது சின்ன ஊரா இருந்துச்சு, இந்தான்னு இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள எக்கச்சக்கமாக அது வளர்ந்து விட்டது. எந்த அளவிற்கென்றால் பக்தாத் முன்னேற்றம் கண்ட உலகத்தினுடைய நாகரீக நகரங்களில் ஒரு அற்புதமான நகரம். அடுத்தடுத்த ஹலீஃபாக்கள் வந்தார்கள். குறிப்பாக நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற மஅமூன் ரஷீது காலத்தில் வந்தபோது பக்தாத் ஒரு சிட்டியினுடைய எண்ணிக்கை மட்டும் பத்து லட்சம் பேர்.
பக்தாதுல குடியிருக்கிறவங்க எண்ணிக்கை பத்து லட்சம் பேர். ஒரு செய்தி உங்களுக்கு தெரியுமா? பக்தாத்தில் மாத்திரம் இருக்கிற பள்ளிவாசல்கள் முப்பதாயிரம் பள்ளிவாசல்கள். பக்தாது நகரத்திற்குள் மாத்திரம் முப்பதாயிரம் பள்ளிவாசல்கள் இருந்தது. இதுல என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஏரியாவையும் தெருக்கள் கட்டமைப்பையும் சுத்தப்படுத்துவதற்கு தினந்தோறும், நம்முடைய ஊர்களிலெல்லாம் பூச்சி மருந்து அடிப்பதற்கு கூட ஆள் இல்லாத சூழ்நிலை அல்லவா, அன்றைய பக்தாதில் நறுமணம் தெளித்தார்கள். ஊர்கள் தோறும், அந்த தெருக்கள் தோறும் அழகான கட்டமைப்பு, ஊர் முழுக்க பசுமை. என்ன அற்புதமாக ஒரு நகரத்தினுடைய வடிவமைப்பு அந்த காலத்திலேயே பண்ண முடியுமா என்று நாம் நினைக்கிறோம். நகர அமைப்பை பார்வையிடுவதற்காக வேண்டி மஅமூன் ரஷீது தினந்தோறும் தன்னுடைய பரிவாரங்களோடு ஊர்வலம் வருவார். ஊரை சுற்றி வலம் வந்து நகரத்தினுடைய வசதிகளை மேம்படுத்துவார். என்ன ஆனது தெரியுமா விளைவு? உலகத்தின் அழகு நகரம் பக்தாதாக மாறியது. பகத் உலகத்துல கிடைக்காத பொருள் பக்தாதுல ஒரு பொருள் கிடைக்கல என்பது துனியாவிலே கிடையாது. தேவைப்படுகிற எல்லாம் அந்த இடத்தில் அவர்களுக்கு கிடைக்கும் என்ற அளவுக்கு இருந்தது. சரி, நகரம் மட்டும் அழகாக இருந்தால் போதுமா? என்ன அற்புதமான வீடுகள் தெரியுமா? கலை நயம் மிக்க தோற்றங்கள், நாகரிகங்கள் பிறந்த இடம் என்று பக்தாதை சொல்ல வேண்டும். கலை நயம் மிக்க நேர்த்தியான கட்டமைப்புள்ள வீடுகளும் அழகு சாதன பொருட்களும். இதனால் தானோ என்னவோ தெரியவில்லை, வரலாற்று ஆசிரியர்கள் என்ன எழுதுறாங்க தெரியுமா? பக்தாத் அரூசுல் பிலாத், அதாவது ஊர்களுக்கெல்லாம் மாப்பிள்ளை ஊர் அது என்று சொல்லுவார்கள். அலங்கார நயமான ஊராக இருக்கிற காரணத்தால் ஊர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்களுக்கும் அது மாப்பிள்ளை. ஹைர், இப்ப பக்தாது நகரத்தை பத்தி பேசுறது நமக்கு முக்கியம் அல்ல. அந்த பக்தாதை ஆண்ட மஅமூன் பக்தாதிலே செய்த ஒரு அற்புதமான வேலை, மிகப்பெரிய வேலை, காலம் உள்ளளவும் பக்தாதினுடைய பெயர் நிலைப்பதற்கு அந்த மன்னர் மஅமூன் அவர்கள் செய்த அற்புதமான வேலை என்ன தெரியுமா? ஒரு மிகப்பெரிய கல்வி கேந்திரம், ஒரு அகாடமி ஒன்றை ஏற்படுத்துகிறார்கள். பைத்துல் ஹிக்மத் என்று அதற்கு பெயர். ஆயிரக்கணக்கான உலமாக்கள், கற்ற கல்வியாளர்கள், எழுத்தாளர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் அதிலே வந்து வேலைதாரர்களாக இருந்தார்கள். அந்த அகாடமியினுடைய ஒரு பார்ட்டு தான் தாரு தர்ஜுமா என்று பெயர், மொழிபெயர்ப்பு கூடம். உலகத்தில் பன்மொழி சார்ந்த அத்தனை பேரும் பக்தாதினுடைய தாரு தர்ஜுமாவிலே இருந்தார்கள். பெரிய பெரிய மொழியியல் வல்லுநர்கள், முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்கள், அதாவது ஐரோப்பாவிலேயோ ஆப்பிரிக்காவிலேயோ எங்கேயாவது ஒருத்தன் நல்லா படிச்சிருக்கான், அவனுக்கு ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ண தெரியும்னா அந்த காலத்தில் ஒன்று வேணாம், அவன் வந்து பக்தாதுக்கு இறங்கிடலாம், அங்கே வேலை கிடைக்கும்.
நல்ல சம்பளத்தோடு கூடிய மொழிபெயர்ப்பு கிடைக்கும். இந்த அகாடமி மூலியமாக மஅமூன் என்ன ஏற்பாடு செய்தார் தெரியுமா? உலகத்தில் இருக்கிற அத்தனை உயர்ந்த நூல்களையும் கொண்டு வந்து அரபியில மொழிபெயர்த்தார். குறிப்பாக யூனானி மருத்துவத்தினுடைய நூல்கள் அத்தனையும் பல்வேறு மொழிகளிலே இருந்து அரபிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. மிகப்பெரிய வேலை, காலத்துக்கும் நிலைத்திருக்கக்கூடிய அற்புதமான வேலை. ஆயிரங்களில் என்று சொல்லுவது தவறு, லட்சக்கணக்கான கிதாபுகள் மைப்பிரதியால் அங்கே இந்த அகாடமியில் பைத்துல் ஹிக்மத்தினுடைய தாரு தர்ஜுமாவில் எழுதி முடிக்கப்பட்டது. என்ன அற்புதம்! உண்மை என்ன தெரியுமா? ஐரோப்பிய நாடுகளுக்கு அறிவியல் வருவதற்கு முன்னால் பகதாது போட்ட அறிவியல் பிச்சைதான் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும். பேராசிரியர் ஹிட்டி என்று சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மாற்று மதத்தில் இருந்து எழுதக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர். அவர் சொல்லுகிறார், இஸ்லாமிய பாரம்பரியத்தை உடைய பகதாது ஒன்று, குர்துபா ரெண்டு, நைஷாப்பூர் மூணு, இந்த மூணு மூணு மட்டும் இல்லைன்னா ஐரோப்பாவுக்கு அறிவியல் கிடையாது என்று எழுதுகிறார். ஐரோப்பாவுக்கு அறிவியல் கிடைத்ததற்கு காரணம் இன்றைய வெள்ளைக்காரர்களுடைய பல்வேறு கண்டுபிடிப்புகளின் பின்னணியில் பயன்பட்டது என்ன தெரியுமா? அத்தனையும் அரபு நூட்கள் அறிவியலை உலகத்திற்கு பிச்சையாக தந்தது. அது எழுதியவர்கள், அதை ஏற்படுத்தியவர்கள் மஅமூன் ரஷீத். எல்லாம் வல்ல இறைவன் ஒரு காலத்தில் அரபுகளிடத்தில், ஒரு காலத்தில் முஸ்லிம்களிடத்தில் தீரமாக மிகப்பெரிய செல்வமாக பொக்கிஷமாக விளங்கிய அதே கல்வியும் அறிவாற்றலையும் மீண்டும் இந்த வளரும் தலைமுறைக்கு அல்லாஹு தாலா அதை நல்வாய்ப்பாக தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.